வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தாமரை விதை மக்கானாவினுடைய பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மக்கானானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாமரை விதையில் ஒரு இருபது அளவுக்கு குறைந்தது விதை இருக்கும். அது வந்து நல்லா முத்திய பிறகு எடுத்து அதை தீயில வறுத்தோம்னாக்கா மேலே இருக்கக்கூடிய ஓடு உடைந்து உள்ளே இருக்கக்கூடிய விதை பொரிந்து வெள்ளை கலரில் பால் மாதிரி வரும். அதுதான் மக்கானா. இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இப்போ விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சிற்றுண்டியாக இருக்குது. இதை கறி மட்டும் இனிப்புல வந்து சேர்த்து பல வகையான பொருட்கள் தயாரிக்கிறாங்க. மேலும் இதில் புரோட்டீன் நார்சத்து இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. மேலே இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மலச்சிக்கலை போக்கும், செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும், சருமத்தை வந்து மிருதுவாக வைக்கும். இதில் கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகள் பலப்படும். அதனால இந்த மக்கானாவை வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்களும் தொடர்ந்து எடுத்து பயன்பெறுங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.